நிலவு வெளிச்சத்துல ஒரு வயசு பொண்ணு மரத்தை மறைவா வச்சு அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்கா. அது எதுக்குன்னா பின்னாடிலிருந்து கொஞ்சம் ரவுடி பசங்க சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அட, இது பொண்ணா இல்லைன்னா தூஃபானா? அரை மணி நேரம் ஆச்சு. இந்த பொண்ணை நாம கொன்னே ஆகணும், இல்லைனா சாஸ்திரிய கொன்னுடுவா. நம்ம முதலாளி திட்டுவாங்க. இப்படி போகும்போது ஒரு குண்டு அந்த பொண்ணோட முதுகுல விழும். அவ துடிச்சுக்கிட்ட ஒரு குழிக்குள்ள விழுந்துருவா.
எந்திரி சிவன்யா, நீ இப்பவே பண்டித் கிட்ட போயாகணும். அதுதான் உனக்கு இருக்க கடைசி நம்பிக்கை.
நாகினி ரத்தத்தை குடிச்ச பிறகு தன்னோட மனித ரூபத்துக்கு வந்து இந்த பொண்ணு தள்ளாடிக்கிட்ட வெளிச்சம் இருந்த இடத்துக்கு போவா. ஒரு வருஷம் பாம்பா இருந்ததுனால மனுஷலா ஆனதுக்கப்புறம் சாதாரணமா அவளால் நடக்கவே முடியல. அதனால நடக்க முயற்சி பண்ணும்போது அங்கேயே அவ விழுந்துட்டா. அவ முழுசா கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி அவ கண்ணு முன்னாடி ரொம்ப அழகான ஒரு பொண்ணு நடக்கிறத பாப்பா. அவ வண்ணம் தங்கம் மாதிரி, அவ துணி அருவி விழும்போது ஆகாயத்தோட வண்ணம் தெரியற மாதிரி இருக்கும்.
நான் எங்க இருக்கேன் தேவி? நீங்க யாரு? நான் இது. உன்னோட பேரு சிவன்யா, சேஷ் நாகவம்சத்தின் உத்தராதிகாரி. நான் உன்னோட குல்மாதா நீல்வந்தி யக்ஷினி. உன்னோட மனசுல நிறைய கேள்விகள் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி இத குடி. இந்த மனித ரூபம் உனக்கு பலஹீனம்.
இது சிவன்யாவுக்கு பிரச்சனை தான். ஆனா குல மாதாவோட பேச்சை மீறவே முடியாது. அதை உணர்ந்த அந்த பொண்ணு பக்கத்திலேயே இருந்த கட்டோரில் இருந்த அந்த பசிர மூச்சு விடாம குடிச்சா. அதை குடிச்சதுக்கு அப்புறம் நீலவந்தி நாக வம்சத்துக்கு ஏத்துக்கிட்டா. முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி நீலவந்தி அப்புறம் யக்ஷினி தன்னோட கிரந்தத்தை எழுதிக்கிட்டே இருந்தாங்க. சேஷனாகும் அவங்க பாதுகாப்புக்காக நாலு திசையிலையும் சுத்திக்கிட்டே இருக்கும். தன்னோட இந்த தவம் அப்புறம் கஷ்டத்தை பார்த்து யக்ஷினி அவளுக்காக ஒரு நாகமணிய பரிசா அவங்க கொடுத்தாங்க. அது ரொம்ப சக்திசாலியும் கூட. அது தேவைப்பட்டா யார வேணாலும் கூட நாசம் கூட ஆக்கலாம். சொல்லுவாங்கல்ல, காலம் போக போக மனித நேயம் இருக்காது. மனுஷன் நல்லவனா அதிக நாட்கள் இருக்க மாட்டான். அந்த சக்தி தெரியாத அப்பாவிங்களை நாகமணியை வச்சு கொன்னுக்கிட்டே இருக்கும்போது அந்த மணிக்கு ஆபத்து வரும். அதை பாதுகாப்பா வச்சிக்க சேஷ நாகத்தோட வம்சத்துக்காரங்களை நாகலோகத்தை விட்டு போற மாதிரி ஆகும். இந்த நாக உலகத்தோட பிரம்மாண்டமான கதவை ஒரு மந்திரத்தை வச்சு மூடுனாங்க. அந்த மந்திரம் அவங்க வம்சத்துக்காரங்க வந்தா மட்டும்தான் பலிக்கும்.
ஆனா குல்மாதா, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா மனித ரூபமாக மாற வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நிறைய வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கணிப்பு நடந்தது. நாகமணிக்கு ஆபத்து வந்தப்ப அந்த நாகமணிய காப்பாத்துறதுக்காக நாகினி சிருஷ்டி ஆகுவா. அப்புறம் நான் உன்னோட குல்மாதா அதுக்கான வழியை காட்டதான் வந்திருக்கேன். குல்மாதா, இந்த வேலை என்னால பண்ண முடியாது. உங்களுக்கு என்னோட நிலைமை தெரியும். யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. நீங்க கொடுத்த மருந்து எனக்கு கிடைக்கலன்னா என்னோட சக்திகள் கூட என்னன்னு எனக்கு தெரியாது. என்ன மாதிரி பலகீனமான ஒரு நாகினி இந்த நிலைமையில எதிரிகளை நான் எப்படி எதிர்கொள்ள முடியும்? சிவன்யா, நீ உன்னோட குலமாதாவை நம்பி ஆகணும். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, எதிரிகளோட போராடி நீ ஜெயிக்கிறதுக்காக இந்த ஒரு நாகாஸ்திரம் உனக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். குலமாதாவை மனசுல நினைச்சுக்கிட்டு இத நீ கையில வாங்கிக்கோ. ஆனா எனக்கு நிஜமா ரொம்ப பயமா இருக்கு. என்னால நிஜமா இது பண்ண முடியுமா? உன்னோட குலமாதாவை நீ நம்பி ஆகணும். ஒவ்வொரு நிமிடமும் சூரியன் வெளிச்ச மாதிரி நான் உனக்கு வழி காட்டுவேன். இது உன்னோட வேலை, இத நீ தான் செஞ்சாகணும். சொல்லுங்க தாயி நிர்வந்தி, நான் இப்ப என்ன பண்ணணும்? இங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல அங்க ஒரு கபிலா இருக்கும். அங்க சில பேரு வயசான பாட்டிய ஒருத்தங்கள பந்திச்சு வச்சிருப்பாங்க. அவங்கள நீ விடுதலை பண்ணணும். ஏன்னா நாகலோகத்துக்கான வழிய அவங்க தான் உனக்கு சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, அது மட்டுமே தான் உனக்கு கடைசி நம்பிக்கை.
நீலவந்தியோட ஆக்ன ஆசீர்வாதத்தை பெற்று நாகினி காட்டுக்கு போவா. பாம்பா நழுவிக்கிட்டு காட்டோட பொத புல்வெளி மரம் கல் இருக்கிற அந்த பாதையில போனதுக்கப்புறம் சிவன்யா கடைசியில அந்த கபீலைக்கு போயிருவா. இங்க சாஸ்திரியோட உயிரை காப்பாத்தி ஆகணும். சிவன்யா அவளோட உருவத்துக்கு வருவா. மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்துக்காக அவ காத்துக்கிட்டே இருந்தா. மூணு ரவுடிங்க சிவான்யா கிட்ட துப்பாக்கியோட வரத பாப்பா. அதை பார்த்து பயந்து கொஞ்சம் கூட தாமதம் பண்ணாம அவங்கள ரொம்ப பயங்கரமா தாக்குனா. தன்னோட விஷத்தை கடிச்சு துப்புனா. அவங்க செத்து போனோம் நீல வண்ணத்துல மாறுச்சு. மூணாவது ஒருத்தன் தன்னோட துப்பாக்கியை எடுத்து அவ எங்க இருக்கான்னு தெரியாம அப்படியே சுட்டான். சிவான்யா அந்த துப்பாக்கி கிட்ட இருந்து ஓடி போய் ஒரு மரத்துக்கிட்ட போய் ஒளிஞ்சிப்பா. இப்போ இவளுக்கு தெரிஞ்சு போச்சு அந்த சாஸ்திரிய இந்த ரவுடி பசங்க தான் கடத்தி வச்சிருக்காங்கன்னு. ஆனா இந்த சண்டையில எதிர்பாராம ஒரு குண்டு சிவான்யா கழுத்துக்கிட்ட படும். அவ ரொம்ப துடிச்சுக்கிட்டு மண் இருக்கிற குழியில விழுந்துருவா.
எந்திரி சிவன்யா, பண்டிட் சாஸ்திரி கிட்ட நீ இப்பவே போய் ஆகணும். அது மட்டும் தான் உனக்கு இருக்க கடைசி நம்பிக்கை.
ம், எல்லாரும் பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த ஒரு பெண்ணு நம்மள மாதிரி ஆட்களை கொன்னு போடுமா? நாம எவ்வளோ ஆபத்தானவங்கன்னு தெரியல போல.
விட்டுருங்க, அந்த பொண்ணை விட்டுருங்க. ராஜவம்சத்துல இருந்து நீங்க பெண்களை தான் காப்பாத்தணும். ஆனா நீ
ம் என்ன கவலைப்பட்டியாடா கேளவா? என்ன இன்னும் பத்தலையா? அடிக்க கூடாதுன்னா அந்த மணியை கொடுத்துரு. அப்படி கொடுத்தா இவளை நான் விட்டுறேன். ஆ ஆமா ஆமா. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது சிவான்யா தன்னோட நாகரூபத்துக்கு வந்து அங்க அத்தனை பேரையும் கட்டி போட்டா. அந்த சாஸ்திரியை மட்டும் விட்டுட்டு தன்னோட வாளால அங்க இருக்கிற எல்லாரையும் நெருக்குனா. இப்போ கூட பாதி உடம்பு மனுஷியாதான் இருந்தா. ஆனா அவளோட கண்ணுல கோவத்தோட எரிமலை எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எல்லாரையும் தன்னோட வாளால கட்டி போட்டு நெருக்கி நெருக்கி சித்திரவாதம் கொடுத்தா. மான்சிங்க உயிரோட அப்படியே சாப்பிட்டுட்டா.
பாபா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? நானு
ஒண்ணுமே பண்ண தேவையில்லைம்மா. நான் ரொம்ப வருஷமா உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேம்மா. தெரியும், கண்டிப்பா நீ ஒரு நாள் வருவேன்னு. பாத்தியா, நான் நினைச்ச மாதிரியே வந்துட்டேன். நான் உனக்கு ஒரு மந்திரத்தை கொடுக்கறேன். அதை கேட்டுட்டு நீ நேரா பிசாசு இருக்கிற இடத்துக்கு அதை கூட்டிக்கிட்டு போகும். ஒருவேளை அந்த பிசாசோட அந்த இடத்த நீ தாண்டிட்டேன்னா அந்த நாகமணிய நீ எடுக்கிறத யாராலையும் தடுக்கவே முடியாது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ.
என்ன விஷயம் பாபா?
நாகலோகத்து துவாரம் ரத்தத்தோட பலிய கேக்கும்.
இப்படி சொல்லி சாஸ்திரி சிவான்யாவோட காதுல ஒரு மந்திரத்தை சொன்னாங்க. அவங்க கிட்ட இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு தூரத்து காட்டுக்கு போயிட்டாங்க. சிவான்யா தன்னோட கண்ணை மூடி கையெடுத்து கும்பிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்படியே அவ மாயமாயி ஒரு இடத்துக்கு வந்தா. ரெண்டு பக்கமும் இருட்டோ இருட்டு. அந்த இடத்தோட அந்த பக்கம் ஒரு கருப்பு வழி இருந்துச்சு. மேகத்து கூட ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அந்த பாதையில எப்ப இவ கால் வச்சாலோ யாரோ கத்துற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. அப்பப்போ சிரிப்பாங்க, அப்பப்போ அழுவாங்க, அப்புறம் கத்துவாங்க. சிவான்யாவுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. திடீர்னு பார்க்கும்போது அவ உடம்பெல்லாமே ரொம்ப பயங்கரமான அட்டையெல்லாம் ஒட்டிக்கிச்சு. முன்னாடி ரெண்டு எலும்பு கூட இருந்துச்சு. இவ போட்ட அதே துணி அதுவும் போட்டிருக்கு. சிவான்யா உருவத்தை மாத்தி அங்கிருந்து ஓட விருப்பப்பட்டா. ஆனா துராதிருஷ்டவசம் இப்போ உருவத்தை மாத்த முடியாது. அவளோட கண்ணை மூடுனா தன்னோட பயத்தை கட்டுப்படுத்தி கைய கும்பிட்டு அவ சொன்னா,
குல்மாதா நீல்வந்தே, எனக்கான வழியை காட்டு.
இவ்வளோ சொன்னதும் போதும், ஆகாயத்திலிருந்து ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் பட்டதும் உடம்புல இருந்த எல்லா அட்டை பூச்சிங்க கீழே விழுந்துருச்சு. சந்தோஷப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த வெளிச்சம் விழுந்ததும் ரத்தம் சொட்டிக்கிட்டே இருந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிச்சது. சிவான்யாவுக்கும் அந்த பாதையோட ஆரம்பத்துக்கும் இருட்டு மேகங்கள் மட்டும்தான் தடையா இருந்துச்சு. அது ஒரு பொறியாவும் இருக்கலாம். சிவான்யா ஒரு மந்திரத்தை சொன்னா. அந்த மந்திரத்தை சொன்னதும் கையில நாகாஸ்திரம் வந்துச்சு. ரொம்ப பொறுமையா பின்னாடி முன்னாடி பார்த்துக்கிட்டே கிளம்புனா. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது அவளுக்கு முன்னாடி யாரோ நிக்கிற மாதிரி உணர்ந்தா. ஆனா ரொம்ப அவசரம் படாம நாகாஸ்திரத்துக்கு மந்திரத்தை போட்டு நாகாஸ்திரத்தால அவ தாக்குனா. அதை வீசினதும் ஒரு பிரேதாத்மா கத்துற மாதிரி கேட்டுச்சு. பக்கத்துல போய் பார்க்கும்போது ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம். ஓநாயோட தலை, மீதி உடம்பு மனுஷனோட உடம்பு மாதிரி இருந்துச்சு. சிவான்யா பார்த்ததும் தன்னோட அஸ்திரத்தை அந்த மிருகத்துக்கிட்ட இருந்து எடுத்ததும் அது அப்படியே புகையா மறைஞ்சு போயிடுச்சு. நாகினிக்கு வாய்ப்பே கொடுக்காம அவளோட காலை பிடிச்சி தூக்கி தன்னோட கையால மூஞ்சிலேயே குத்துனா. சிவான்யா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கா. எப்படியாச்சு அந்த அஸ்திரத்தை எடுக்க முயற்சி பண்ணா. அவனை கடிக்க கூட பார்த்தா. ஆனா கல்ல கடிச்சா விஷம் இறங்குமா? சிவான்யா இப்படி வசமா மாட்டிக்கிட்டத பார்த்து அந்த ராட்சசன் ரொம்ப பயங்கரமா சிரிச்சான். ஆனா சிவான்யா இந்த ஒரு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டே இருந்தா. கடைசியா அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. கொஞ்சம் கூட தாமதம் பண்ணாம பாம்போட உருவத்துக்கு வந்தா. சிரிச்சுக்கிட்டே இருந்த அதோட வாயில புகுந்துட்டா. அந்த பிசாசு வலியால துடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப கொடூரமா அங்கேயே செத்து போச்சு.
போதும், இதுக்கு மேல நாகலோகத்துக்கும் அப்புறம் எனக்கும் நடுவுல யாருமே வர முடியாது.
சிவான்யா இந்த மாதிரி தனக்கு கொடுத்த வேலைய சரியா பண்ணதும் அவளுக்கு தேவைப்பட்ட அந்த கதவு கிட்ட வந்துட்டா. அவளால இப்போ நம்பவே முடியல. ஒரு நாகினிக்கு திடீர்னு அவளுக்கு தேவைப்பட்ட எல்லாமே கிடைச்சிருச்சு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இவளால சரியா நடக்க கூட முடியல. ஆனா இப்போ பயங்கரமான ராட்சசன் கிட்ட சண்டை போட்டிருக்கா. தன்னோட முன்னோர்களோட அந்த இடத்துக்கு இப்ப வந்திருக்கா. இதுக்காக இவ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. ஆனா நாகினியோட கதை எவ்வளோ சாதாரணமா முடியாது. அப்படி முடிச்சா அது நல்லா கூட இருக்காது.
ஓ சாரி சாரி, உங்களை நான் தொந்தரப்படுத்தலையே. அங்க இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா இந்த கதவு திறக்கும்.
யார் இந்த தெரியாத பொண்ணு? இவளுக்கு நாகமணி மேல எதுக்கு எவ்வளோ பெரிய ஆசை? சிவான்யாவுக்கு நண்பியா இல்ல எதிரியா? யாரா இவ இருக்கலாம்? நாகினியால இப்போ நாக உலகத்தை காப்பாத்த முடியுமா? இந்த எல்லா கேள்விக்கும் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க. டோடோ டிவியோட புது எக்ஸ்க்ளூசிவ் சீரீஸ் நாகினி.
பயங்கரமா இருக்கிற இந்த மாதிரியான கதைகளை பார்க்கறதுக்காக Dodo Tv Horror தமிழுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட கதையும் இந்த உலகத்துல இருக்கிறவங்க பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனே டூடு டிவி மெயில் அட்ரஸ்க்கு உங்களோட கதையை அனுப்புங்க. அடுத்த பயங்கரமான கதை உங்களோட தான் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.